ஒரு மந்திரம் சொன்னா ஒரு பேய் வரும். அது எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுது. வாங்க அத பத்தி பாப்போம். இது அம்சவல்லி பாட்டி. நிறைய வடை சுட்டு எல்லாருக்கும் விற்பாங்க. வீட்டு முன்னாடியே கடை வச்சிருந்தாங்க. அன்னைக்குன்னு அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிருச்சு. எந்த வடையும் சுட முடியாம சோகமா இருக்காங்க. வீட்டு வாசல்ல போய் உட்கார்றாங்க.
என்னால் வேலை செய்ய முடியலை, உடம்புக்கு முடியலை, வியாபாரம் பண்ணாதான் நமக்கு காசு, என்ன செய்கிறது?
புலம்பிக்கிட்டு இருக்கிறப்போ ஒருத்தர் வராரு. என்ன பாட்டி இன்னைக்கு இன்னும் வடை போடலையான்னு கேட்க, பாட்டி அப்பதான் எனக்கு உடம்பு முடியல, வடையும் போட முடியல, கையில காசும் இல்லைன்னு கவலையா சொல்றாங்க.
பாட்டி கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஒரு மந்திரம் இருக்கு, அதை சொல்லுங்க, ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும்.
பாட்டியும் வீட்டுக்கு நடுவுல போய் அவன் கொடுத்த பெட்டியில இருந்த பேப்பர்ல இருந்த மந்திரத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
கம் கம் டம் டம் டம டம.
சொன்னதும் ஒரு சத்தம். திடீர்னு கண்ணு முன்னாடி அந்த நல்ல பேய் வந்துச்சு.
சொல்லு, என்ன ஹெல்ப் வேணும்?
பாட்டியும் தான் வடக்கடை வச்சிருக்கதையும் இன்னைக்கு உடம்பு முடியலன்றதையும் சொல்றாங்க. உடனே பேய் எல்லா வேலையும் அதுவா பண்ணுச்சு. கடைசி வடையும் போட்டுச்சு. பாட்டியும் வியாபாரத்துக்கு ரெடி ஆனாங்க. வழக்கம் போல வர பாபு கடையில வடைய வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
என்ன பாட்டி, இன்னைக்கு சூப்பரா வடை இருக்கு, அதுவும் நிறைய இருக்கு.
பாட்டியும் தான் கிட்ட இருந்த அந்த மந்திர பெட்டிய அவன்கிட்ட குடுக்குறாங்க. இதுல இருந்த மந்திரத்தை சொன்னதுனாலதான் இன்னைக்கு வியாபாரமே ஓடுதுன்னு சொல்றாங்க. இப்போ ஸ்கூல்ல உட்கார்ந்துருக்கான். அப்போதான் வாசுகி டீச்சர் வராங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சர். உடனே பாபுவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பாபு இந்த விஷயத்த சொல்றான். ஒரு பையனை அடிக்க போறாங்க.
கம் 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 கம்.
அப்போ நல்ல பேய் வந்தது. டீச்சர் அடிச்சது. இனிமேல் நான் குழந்தைகளை அடிக்கவே மாட்டேன்னு ஒத்துக்கிறா. நடந்தது எல்லாத்தையும் பார்த்து எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அப்போதான் கிளாஸ் ரூம்ல உட்கார்ந்த தினேஷுக்கு ஒன்னு தோணுது. என்னன்னா, அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காரு. ஹார்ட் ஆபரேஷன் பண்றதுக்கு நிறைய காசு தேவைப்படும். அப்போதான் இவரை காப்பாத்த முடியும்னு டாக்டர் சொல்லிடுறாரு. ஆனா அவ்வளோ காசு அவங்க கிட்ட இல்லாம அம்மாவும் தினேஷும் ரொம்ப கஷ்டப்பட்டு வருத்தப்படுறாங்க. இதைத்தான் அவன் இப்போ நினைச்சுக்கிட்டு இருக்கான். யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துக்கு போறான்.
தனக்கு தெரிஞ்ச அந்த மந்திரத்தை சொல்றான்.
கம் கம் டம் டம் டம டம.
இப்போ அந்த நல்ல பேயும் அவன் மந்திரத்தை கேட்டு வந்துச்சு. என்ன வேணும், என்னை எதுக்கு கூப்பிட்டேன்னு கேக்குது. அவனும் அவங்க அப்பாவை பத்தி எல்லாமே சொல்றான். உடனே நல்ல பேய் நிறைய பணத்தை அவன் முன்னாடி வச்சது. இப்போ ஃபீஸ் கட்டி ஆப்ரேஷன் நல்லபடியா நடந்து தினேஷ் தான் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கான்.
இந்த மந்திரம் சொன்னாதான் எப்பனாலும் உங்க முன்னாடி வருவேன். சொல்லுங்க. கம் கம் டம் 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 டம்.